தமிழ்நாடு முழுக்க எங்க சரக்க உங்க கம்பெனி மூலமா விநியோகம் பண்ணுங்கிற முடிவோட தான் நாங்க வந்திருக்கோம் ஆனா நீங்க கேக்குற இருபத்தஞ்சு பர்சன்ட் கமிஷன் தான் கொஞ்சம் அதிகமா ஜெட்லமன் எங்க பூர்ணா ஏஜென்சி சாதாரண கம்பெனி இல்ல ஆக்கில ஆக்கியல இந்தியாவிலயும் பூர்ணா ஏஜென்சி சொன்னா ஒரு ரெகக்னேஷன் ஐ மீன் ஏபிடேஷன் மிஸ்டர் பிரபு இங்க கொஞ்சம் வர முடியுமா

உங்கள் ஆபீஸ் ஜிஎம் ஐ மீன் ஜெனரல் மேனேஜர் மிஸ்டர் பிரபு திஸ் இஸ் மிஸ்டர் நாராயணன் திஸ் சார் உங்க கனகாம্বর சடி வெடில இருந்து சபைலணி தயார் பண்றாங்களா நம்ம ஏஜென்சி கிட்ட சொல்றாங்க நீங்க என்ன நினைக்கறீங்க ப்ராடக்ட்டோட தரத்தை வச்சிட்டா நான் இதைய இன்னே பண்ண முடியும் வெரி குட் திஸ் இஸ் சாம்பிள் அண்ட் திஸ் இஸ் லேப் சர்டிificate இத டெஸ்ட் கா சொந்த லேபரேட்டரிக்கு இன்னைக்கு அனுப்பிச்சறேன் நாளைக்கு ரிசல்ட் வந்துரும் நீங்க நாளைக்கே வந்து ப்ளீஸ் எனக்கு சந்த பதினி எக்ஸ்போர்ட் கான்பரன்ஸ் நீங்க ஒரு மூணு மணிக்கு என்ன சந்திக்க முடியுமா நிச்சயமா வந்துடும் சார் போயிட்டு வரேன் சார் தேங்க் யூ விஷயம் வந்து லாக் சேர்த்து தேங்க் யூ சார் வரோம் சார் சார் யோஸ் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும் கேன் யூ ஸ்பேர் மீ ஃபியூ மினிட்ஸ் நிச்சயமா நிச்சயம் நம்ம மேங்களூர்ல ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸரை போட்டிருக்கோமே மிஸ்டர் செல்வராஜ் அவரை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு அவரை பத்தி வேண்டாதவங்க யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க சார் நான் மத்தவங்க சொல்றது அவ்வளவு சீக்கிரமா நம்பிட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் i'm neither a fool nor am i hasty. not that mr. Prabhu. mr. Selvaraj Anju sharma, in our i'm mr. vailaker. you know it. it is your yes, sir. how? i mean, how do you believe it? you needn't, sir. but who's mr. Selvaraj to me? i'm concerned more about you. pardon this fun, but i mind your business, you and your organization. in the narva at the ratafina, i have a general manager, aya na i have other but your well, mr. Prabhu. yes, sir. Chikret? thank you, sir. மிஸ்டர் சனூரா கெட்ட நீங்க என்ன நடவடிக்கை ஐ மீன் ஏனி ஆக்சன் எடுத்துக்கலாம் நான் அதை தலையிட மாட்டேன் ஐ மைண்ட் அவர் பிசினஸ் யூ அண்ட் அவர் ஆர்கனைசேஷன் ஓ sorry sir That's all right.

எங்க கிளம்பிட்ட என் ஃப்ரெண்டோட ஒரு சினிமாவுக்கு போறேன் பத்து மணிக்குள்ள வந்துடும் சரிமா போயிட்டு வாமா தேங்க்யூ ஹலோ ஃப்ரெண்ட் பிரபு சினிமா அடல் சொல்லி இன்பமோ இன்பம் கொடுத்து வச்ச பயப்படாத ஒண்ணும் கேட்காது இந்த பாரு எந்த டேமேஜும் இல்லாம உருப்படியா வந்து சேரு ஓகே

அதையே நான் ரொம்ப அவமானமா நினைக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அங்கிள் நான் சம்பாதிக்கிறேன் உங்களுக்கு பணம் கொடுக்கறேன் உங்க பொண்ணு பத்மா சம்பாதிச்சா அவகிட்ட பணம் வாங்க மாட்டீங்களா சரிமா உங்க அப்பாவ காட்ல உங்களுக்கு பிடிவா ரொம்ப ஜாஸ்தி சொல்ல மறந்துட்டேனே உங்க அப்பா கிட்ட அந்த லெட்டர் வந்திருக்கு எனக்கா இல்லமா எனக்கு படிக்கிறேன் கேளு ஆனந்தா நீ உன் பொண்ணு ஜெயந்தி கூட கிராமத்துக்கு ஒருத்தர் வந்துட்டு போக கூடாதா இங்க நல்ல மழை பெஞ்சிருக்கு ஆறு ஏக்கர் நடந்துட்டு இருக்கேன் கொஞ்ச நாள் உன் பொண்ணோட வந்து ஹாயா இருந்துட்டு போயேன் லைன் மேல விழுந்தது பிரபு சொல்றா லைனுக்கு வெளியே விழுந்தது நான் சொல்றேன்

போய் உங்களுக்கு தெரியறதுல தப்பில் இருந்தார் அப்போ பிரபுவுக்கு பத்து வயசு இருக்கும் முரளியை விட ரெண்டு வயசுதான் சின்னவன் பிரபுவோட அப்பா சாகரப்போ அவனை எங்க கிட்ட ஒப்படைச்சுட்டு சுத்திட்டாரு அன்னையிலிருந்து அவனை நானும் அவரும் எங்க பிள்ளையாத்தான் நினைச்சு வளர்த்தோம் இது வரைக்கும் முரளி வேற பிரபு வேறன்னு நான் வித்தியாசமே பார்த்ததில்லை முரளியும் அப்படித்தான் பிரபுவ கூட பிறந்தவனா தான் நினைக்கிறான் சார் இப்போ நான் கொடுக்குற ஆர்டர் ரெண்டு ரெண்டு பிளேட் கொண்டு வரணும் ஓகே இதெல்லாம் நீ சொல்லணுமா ரொம்ப அனுபவசாலி கொண்டு மலாய் குல்பி தோ பட்டர் பக்கோரா தோ கேஷூ தோ ஹாட் டாக் தோ தட்ஸ் ஆல் வேற ஆர்டர் கொடுக்கறது யார் நீங்க அம்மா சொன்ன தட்ஸ் ஆல் நான் சொன்னோம் அப்புறமா தான் நீ போனோம் ஓகே எஸ் சார் பிரபு ஒரு ஸ்வீட் ரெண்டு காரத்துக்கு மேல இருக்கு என்னோட ட்ரீட் ஷதா வேற ரெங்க விட்ட ஓகே சமோசா டூ தட்ஸ் ஆல் சார் நீங்க நல்ல ஐட்டா சமோசா டூ தட்ஸ் ஆல் பிரபு நீங்க எல்லாத்துலயுமே ஓவர் பத்மா லிமிட்டோட இருந்தா பிரயோஜனம் இல்ல லிமிட்டா திருமே அந்த என்ன எனக்கு பிடிக்காத இந்த பொம்பளங்களே பிடிதா இந்த பொம்பளங்கனா அட அந்த 16 வயசுல இருந்து 21 வயசுக்குள்ள மாட்டிக்கிட்டு தணறிட்டு இருக்காங்களே அந்த பொம்பளங்க அவங்களுக்கு ත්‍ரில்லே பிடிக்காதுன்னு வெளிய சொல்லுவாங்க ஆனா அந்த ත්‍ரில்லயே நினைச்சிட்டு தூக்க முடியாம படுக்கையில போறண்டு போறந்து நீங்க and she bought some better butter to make the bitter butter better butter हमारी विटिक्ट इट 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 नो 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 इट आ ना यह ना बोल दे नो अब ये फास्टर ही बिक रहा है ओके बट सब बिटर बटर और शिवासब बेटर बटर टू मेक द बिटर बटर बेटर बटर इटी बाट सब बटलर टू ईट बटर एंड टू मेक हिटलर डी बटलर करेक्ट हाँ सेंट प्रसेंट कर